வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது பன்னீர் கறி. இப்போ இந்த கறி எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது செய்கிறதுக்கு சூடான சட்டியில் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவான எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். இதில் கால் தேக்கரண்டி மஞ்சத்தூள், கால் தேக்கரண்டி மிளகாத்தூள் ரெண்டையும் சேர்த்துட்டு இதோட பன்னீரை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த கறி வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி இருநூற்றி ஐம்பது கிராம் பன்னீர் எடுத்து ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்கள், இப்படி ஓரளவான துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் சேர்க்கைக்க நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று அந்த போடுற மாதிரி போடாதீங்க என்று சொன்னால் நாங்கள் எல்லா பக்கமும் பிரட்டி விட்டு இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்து கொள்ள போகிறோம். அதால் கொஞ்சம் பரவலாக போட்டுக்கொள்ளுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்தோம்னா சரி, அதிக நேரம் விடக்கூடாது. அப்படி அதிக நேரம் விட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கறிக்குள்ளே நீங்கள் அதை போட்டுட்டு இறக்க அந்த பன்னீர் கொஞ்சம் கடிக்க கொஞ்சம் கடினமாக இருக்கும், சாஃப்டாக இராது. அதால் ஓரளவு பொன்னிறம் வர அளவுக்கு ரெண்டு நிமிஷம் அடுப்பு நல்லா குறைய வச்சு இப்படி வதக்கி எடுத்து கொள்ளுவோம். இப்போ எனக்கு இது அளவாக வந்துட்டுது பாருங்க. இப்போ இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இதை இறக்கிட்டு இனி நாங்கள் சட்டி வேறு தேவையில்லை. இந்த இதை வதக்கின இந்த சட்டியிலேயே இந்த கறியை வச்சுக்கொள்ளலாம். இப்போ இதில் இருக்கிற எண்ணெய் உங்களுக்கு காணும்னு சொன்னால் மேல் அதிகமாக சேர்க்காதீங்க. நான் ஒரு மேசக்கரண்டி அளவான எண்ணெய் இன்னும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் ரெண்டு பிரியாணியில் ஒரு மூன்று ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு கருவாப்பட்டை, இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்னனாக வெட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பமில சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வரட்டும், அந்தளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் வதங்கி வந்தோடனே இதுக்கு அரை தேக்கரண்டி உள்ளி பேஸ்ட், அரை தேக்கரண்டி இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணும்னு சொன்னால் உள்ளி இஞ்சி நல்லா சின்னனாக வெட்டி போட்டு கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இதையும் சேர்த்து இதில் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் நாங்கள் இனி கறிக்கு தேவையான மஞ்சள் தூள் காத்தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இதோட உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒன்றரை மேசக்கரண்டி அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இனி இதோட நாங்கள் தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
இதுக்கு சேர்க்குறதுக்கு நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து மிக்சி கப்பில் அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் நல்லா சின்ன துண்டாக வெட்டிட்டு கூடி சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்படி அரைச்சி சேர்க்க அந்த கறி நல்லா தடிப்பாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு இந்த கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். உப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ, காணாட்டி பிறகு கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை நாங்கள் இப்படியே அடுப்பில் விட்டுக்கொள்ளணும். இதில் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். இப்போ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த நேரத்தில் இதுக்கு ரெண்டு மேசக்கரண்டி அளவான புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து திருப்பி நாங்கள் கொஞ்சம் நேரம் விட்டோம்னு சொன்னால் திரும்பியும் கொஞ்சம் நல்ல எண்ணெய்த்தன்மைக்கு வரும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதில் அரை மேசக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இனி இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் சேர்க்குற தண்ணி நான் இன்றைக்கி ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. நான் இந்த கறி நல்லா கொஞ்சம் தடிப்பாக நல்லா கிரேவி மாதிரி எடுக்க போகிறேன். அதால் ஒரு கப் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு தண்ணி தன்மையாக வேணும்னு சொன்னால் இன்னும் அதிக அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ இந்த தண்ணியை சேர்த்துட்டு நாங்கள் மூடியை போட்டு நல்லா கொதித்து வற்றி வர அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறோம். குறைஞ்சதுலேருந்து பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இருந்தாலும் தேவைப்படும். ஏன்னு சொன்னால் நாங்கள் பிறகு பன்னீரை சேர்த்தா பிறகு அடுப்பில் அதிக நேரம் விட போகிற இல்லை. இந்த தூளுண்ட மணமெல்லாம் போய் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ எனக்கு அளவாக பாருங்கோ கொதித்து வற்றி வந்துட்டுது. இந்த நேரம் உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க, காணாட்டி சேர்த்துக்கொள்ளுங்கோ. பாருங்க, நல்ல ஒரு தடிப்பாக இப்படி வந்திருக்குது. இந்த நேரத்தில் தான் பன்னீரை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இந்த பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் பன்னீர் கறி வைக்க எப்பவும் பன்னீரை அடுப்பில் நாங்கள் எல்லாம் சேர்த்து அதிக நேரம் அவியெல்லாம் விடக்கூடாது. ஒரு மூன்றுலேருந்து நாலு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் காணும். இதை கலந்துட்டு மூடியை போட்டு ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு அளவாக எல்லாம் வத்தி வந்துட்டுது. உப்பெல்லாம் பார்த்தேன் எல்லாம் அளவாக இருக்குது. மேலால் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் இந்த பன்னீர் கறி செய்து பாருங்கள் இறக்கியாச்சுது. நீங்களும் இப்படி ஒரு பன்னீர் கறியை செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.